அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் ஒரு நாளில் நஃபிலான சுன்னத்தான வணக்கத்தை நிறைவேற்றுகிறாரோ நாளை மறுமையில் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார் ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு ரக்கத்தை ஒருவர் தொழுதால் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீடு கட்டப்படுகிறது உலகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்காக இந்த துபாயுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கொடுக்கணாலும் கொடுக்க நம்ம ஆனால் சொர்க்கத்தில் நாம் நிரந்தரமாக வாழப் போகின்ற இந்த பூமியை சென்றடைவதற்கு பனிரெண்டு ரகாத் ஒதுக்கி நம்மளால தொல முடியலை சுபக முன்னாடி இரண்டு ரகாத் துஹருக்கு முன்னாடி நான்கு பின்னாடி ரெண்டு மகரீபுக்கு பின்னாடி ரெண்டு ஈஷாவுக்கு பின்னாடி ரெண்டு அவ்வளவுதான் இதுல மிக முக்கியமான சொன்னா எது ஃபஜ்ருடைய சொன்ன நஃபிலான வணக்கங்களை சுண்ணத்தான வணக்கங்களை நிறைவேற்றுவது யாருக்கு இல்லை வழக்கம் இல்லை பயணத்தில் ஆனால் ஃபஜ்ருடைய சுண்ணாவை தவிர பயணத்தில் இருந்தாலும் போர்க்களத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஃபஜ்ருடைய சுண்ணாவை அல்லாஹ் தூதர் நிறைவேற்றுவார்கள் சுண்ணா தவறினால் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றுமாறு அறிவுறுத்துவார்கள் இப்படி இந்த நஃபீலான வணக்கங்கள் வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வின் நேசத்தையும் தூதரின் நேசத்தையும் விரும்ப வேண்டிய நாம் உலக விஷயங்களில் சிக்கி தவித்து ரொம்ப பிஸியா இருக்கேன் எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை இன்னைக்கு ரொம்ப பிஸி நம்ம தொழுகையில தொழுக முடிஞ்சோன்னு உட்கார்ந்து சுஹார் அல்லா அலமது இல்லா அல்லா அக்பர்னு சொல்லி அந்த திக்கிற எண்ணி முடிக்கிறதுக்கு என்னுடைய நாக்குக்கு நேரம் கொடுக்க முடியல இவனால அவ்வளோ பிஸியா இருக்கும் இந்த உலகத்துல ஆனா எங்களுக்கு என்ன தேவை இப்ப நம்ம துவா செஞ்சா கூட அல்லாவுடைய தூதரோட சொர்க்கத்துல வாழணும்னு சொல்லி அமீன் சொல்லுவோம் துவா முயற்சி இல்லாமல் பலனை தராது தராதுடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த துங்க இருந்து வரணும் இங்க இருந்து வரணும் செயலாக மாறாமல் அல்லாஹ் அந்த துஆவை அங்கீகரிக்க மாட்டோம் அல்லாஹு அபுல் ஆலமி நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவாராக அந்த நபித்துல விரும்பியதெல்லாம் எதை சொர்க்கத்தில் அல்லாஹருடைய தூதரோடு நாங்கள் வாழ்வது அதையே நோக்கமாக கொண்டு பயணித்தார்கள் அதற்காகவே தங்களுடைய வாழ் வாழ்நாளில் ஒரு பெரும்பகுதியை ஒதுக்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள் மொஹபத் உள்ளத்தில் அப்படியே ஆழ்ந்திருக்க வேண்டும் யாருக்கு கிடைக்கும் யாருடைய உள்ளத்தில் இந்த எண்ணமே ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவருக்கு கிடைக்கும் அடிக்கடி சொல்லக்கூடிய நிகழ்வுதான் ஒரு சேகரத்தில் கேட்டார்கள் ஒரு மாணவர் அல்லாவுடைய தூதரை நான் பார்க்க வேண்டும் கனவில் எப்படி பார்ப்பதே ஷேக் அவர்கள் அவருக்கு பதில் சொன்னாமல் சொன்னார்கள் இரவில் என்னோடு விருந்துக்குவார் என்னுடைய வீட்டுக்கு நீ விருந்துக்குவார் விருந்துக்கு அழைத்தார்கள் அழைத்து உட்கார வைத்து சாப்பாட்டை இரவுடைய உணவை கொடுத்தார்கள் உணவில் எல்லாம் உப்பு உணவில் எல்லாம் உப்பு எல்லா உணவிலும் உப்பு தண்ணீரை கேட்டார் தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் அந்த தண்ணீர் எல்லாம் உனக்கு கிடையாது ஃபஜ்ருக்கு காலைக்கு அவரை எழுப்பினார்கள் எழுப்பி கேட்டார்கள் கனவு வந்ததா உனக்கு கனவில் என்ன பார்த்தாய் அவர் சொன்னார் தண்ணீர் ஆறுகள் தண்ணீர் கிணறுகள் தண்ணீரே என்னுடைய கனவாக இருந்தது என்று அப்போது சொன்னார்கள் இதுதான் அதற்குரிய கேட்ட கேள்விக்குரிய பதில் உன் உள்ளத்தில் தாகத்தின் பொழுது எது தேவைப்பட்டது தண்ணீர் தேவைப்பட்டது அதே நினைவில் இருந்தாய் அது உனக்கு கனவில் வெளிப்பட்டது நீ எப்போது உன்னுடைய உன்னுடைய உள்ளத்தில் அல்லா தூதருடைய அன்பையே நிரம்ப வைத்திருக்கிறாயோ அல்லாவுடைய தூதரை நீ கனவில் பார்ப்பாய் அந்த அவர்கள் அவர்களுக்கு பதில் சொன்னார்கள் ஆங்கண்ணியத்துக்குரியவர்கள் இதுதான் எல்லாவற்றிற்கும் பதில் தூதரை நாளை மறுமையில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நவ்சோடு போராடி வெற்றி கொள்கிறான் ஒருவன் இவன் நிச்சயமாக நாளை மறுமையில் தூதரை பார்ப்பான் அல்லாஹ் நாடினால்